புகழ் பாடிக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் சென்னையில் டெல்லியில் மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று அரங்கேறி கொண்டிருக்கிறது மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர தாமோதர தாஸ் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார் அரசியல் நாகரிகத்தோடு வாழ்த்துக்களை சொல்லுவோம் ஆனா இந்த தேர்தல் இந்த நாடாளுமன்றம் முற்றிலும் புதியது என்ன தெரியுமா மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்றாலும் கூட மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி பதவியேற்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த பாசிச பற்களை பிடுங்கி எரிந்திருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் மாபெரும் தலைவர் அதனால் அந்த பாசிச பற்கள் இன்றி இந்த அரசு நடைபோட இருக்கிறது என்பதை சொல்லி அதை சாதித்து காட்டி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லி நான் வந்து ஒரு ஐநூறு ரூபாய் பரிசு தரேன் யாராவது ஒருத்தருக்கு இந்த கேள்விக்கு சரியா பதில் சொல்றவங்களுக்கு ஐநூறு ரூபாய் பரிசு அங்கே ஒரு ஆறு ஏழு அக்கா டக்குன்னு எந்திரிச்சாச்சு நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு இந்த யூடியூப்ல எல்லாம் எனக்கு டக்குனு பேர் மறந்துட்டு யூடியூப்ல எல்லாம் எங்க ஊருக்காரு எனக்கு திருநெல்வேலி எங்க ஊருக்காரு ஒருத்தர் வருவார் செத்த மூதி சவுத்து பேல அவர் பேர் என்ன தெரியுமா இறங்க ஜிபி முத்து வெரி குட் நான் கேள்வி அது இல்லை அதுக்கு ஐநூறுவா தர முடியாது கேள்வி கலைஞர் கட்டி அணைக்கட்டுகள் எத்தனைன்னு யாருக்காவது தெரியுமா கலைஞர் கட்டி அணைக்கட்டுகள் நமக்கு ஜிபி முத்துவ தெரியுது கலைஞர் கட்டிய அணைக்கட்டுகள் தெரியல தமிழ்நாட்டோட சாபக்கேடு அதனாலதான் போற வாரம்லாம் வந்து நம்ம தலையில மிளகா அரைச்சுக்கிட்டு இருக்கான் அவன் சொல்ற பயசமான பேச்செல்லாம் கேட்டு நம்ம கை திட்டிகிட்டு இருக்கோம் இந்தியாவிலேயே மிக அதிகமான அணைக்கட்டுகளை கட்டிய ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் தந்தை டாக்டர் கலைஞர் நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகளை கட்டியிருக்காரு நமக்கு தெரியுமா தெரியாது திமுக என்ன செய்தது எல்லாரும் கேப்பா நம்மளும் கை தட்டிருவோம் நீங்க உட்கார்ந்து இருக்கீங்க எனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி ஒரு ரயில் ஓடுது என்ன ரயில் மெட்ரோ ரயில் யார் கொண்டு வந்தா கலைஞர் கொண்டு வந்தார் ஜெயலலிதா அம்மா நம்ம கொண்டு வர எல்லா திட்டத்தையும் நிப்பாட்டிடுவாங்க அந்த மாதிரி இந்த திட்டத்தையும் நிப்பாட்டுறதுக்கு ட்ரை பண்ணாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் அன்பு சோகர் மாசு நல்லா தெரியும் மோனோ ரயில் அப்படின்னார் மோனோ ரயில்லாம் ஃபெயிலியருங்க பல நாட்டில் ஃபெயிலியர் ஆகி போச்சு மெட்ரோ ரயில் தான் சரியானது என்று கலைஞர் மிக உறுதியாக இருந்தார் இன்றைக்கு மெட்ரோ ரயில் நமக்கு வந்திருக்கிறது நம்ம கோயம்பேட்டில் பேசிட்டு இருக்கோம் அப்படியே கொஞ்சம் கோயம்பேடு பேருந்து நிலையம் அந்த பேருந்து நிலையத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு தெரியுமா உங்க வீட்டு அந்த பேருந்து நிலையம் யாருக்கா தெரியுமா அது என்ன சிறப்புன்னு ஆசியாவினுடைய மிகப்பெரிய பேருந்து நிலையம் கோயம்பேடு பேருந்து நிலையம் கட்டி எழுப்பியவர் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் நமக்கு என்ன பிரச்சனைனா சினிமா நடிகரை பத்தி தெரியுது அந்த ஒரு அக்காவுக்கு எதிர்நீச்சல் வருவான் அவன் தானே இவங்கிற மாதிரியே பாக்காங்க இவன் டிவில வருவான் டிவில வருவான் இவன் எதிர்நீச்சல் சீரியல் வருவானோ அப்படின்னு எதிர்நீச்சல் சீரியல் பாத்திருக்கீங்களா பாத்திருக்கீங்க என்னைய பாத்திருக்கீங்களா எதிர்நீச்சல்ல பார்க்க முடியாது ஏன்னா நான் எதிர்நீச்சல் நடிக்கல நடிச்சாதான பாக்குறது எதிர்நீச்சல் நடிக்கல ஆனாலும் உண்மையை சொல்லணும்ல அந்த அடிப்படையில் சில உண்மைகளை சொல்லுவோம் ரொம்ப நாளா இங்க ஒரு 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 கருத்து உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது அந்த கருத்தை உடைச்சிருவோம் அவர்கள் எல்லாம் பேசுகின்ற பொழுது நண்பர் மைப்பா நம்முடைய சகோதரர்கள் மணி உள்ளிட்டவர்கள் எல்லாம் நான் அரசியல் பேச விரும்பவில்லை நாங்க நான் அரசியல் பேசத்தான் விரும்புறேன் அரசியல் தான் பேச போறேன் ஏன்னா அதை தான் நாடு கெட்டு போயிட்டு இருக்குது சில அரசியல்களை பேசித்தான் ஆகணும் நான் டக்கு டக்குன்னு சில கேள்வி கேட்கிறேன் யாராவது பொது இருந்தாலும் சரி கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி கரெக்டா பதில் சொல்லணும் குச்சிமுட்டாய் ரொட்டியும் பரிசு மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் எந்த ஆண்டு பிறந்தார் எத்தனை பேருக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அண்ணனுக்கு ஒரு கைத்திரு கொடுங்க சூப்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜெயலலிதா பிறக்கிறார் கலைஞர் திரைத்துறைக்குள் வந்த ஆண்டு யாருக்காவது தெரியுமா கலைஞர் திரைத்துறைக்குள் வந்து முதல் படத்திற்கு அவர் வசனம் எழுதி அவர் வருமானம் ஈட்டி என்ன தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜெயலலிதா முன்பாகவே திரைத்துறைக்குள் வந்து வருமானத்தை ஈட்ட தொடங்கியவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஜெயலலிதா பிறந்திருக்கிறாங்க எனக்கு நான் மேக்ஸ்ல வீக்கு மாணவிகள் இருந்தா கரெக்டா பதில் சொல்லணும் நாற்பத்தி எட்டுல ஜெயலலிதா அம்மா பிறந்திருக்காங்க அம்மையா ஜெயலலிதா அப்ப ஐம்பத்தி ரெண்டுல ஜெயலலிதா அம்மாவுக்கு என்ன வயசு இருந்திருக்கும் என்ன வயசுங்க நாலு வயசு வெரி குட் நாலு வயசு ஜெயலலிதா அம்மா சின்ன குழந்தையா நாலு வயசு குழந்தையா இருக்கும் போது பராசக்தின்னு ஒரு படம் வந்துச்சு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு எல்லாம் அம்பாள் என்றை பேசினால் கோவில் கூடாது என்று சொல்லவில்லை கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக்கூடாது என்றுதான் சொல்லுகிறேன்னு நம்முடைய முத்தமிழஞ்சர் டாக்டர் கலைஞர் வசனம் எழுதிய படம் பராசக்தி வந்துச்சு இல்லையா அதுக்கு அவர் வாங்கின சம்பளம் எவ்வளவு தெரியுமா அன்னைக்கு தேதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு ரூபாய் இன்னைக்கு அது பல லட்சம் அதாவது ஜெயலலிதா அம்மா சின்ன குழந்தையா இருக்கும் கலைஞர் பல லட்சம் ரூபாயை வருமானமாக ஈட்டியவர் சரி கலைஞர் எப்ப முதல் முறையா எம்எல்ஏ ஆனார் யாருக்கா தெரியுமா ஆ ஐம்பத்தி ஏழு அப்ப நாற்பத்தி எட்டுல ஜெயலலிதா அம்மா பிறந்திருக்கிறாங்கன்னா ஐம்பத்தி ஏழுல ஜெயலலிதா அம்மாக்கு என்ன வயசு இருக்கும் என்ன வயசு எல்லாரும் மேக்ஸ்ல வீக்கா ஒன்பது வயசு ஜெயலலிதா அம்மா ஒன்பது வயசு குழந்தையா இருக்கும் போதே என்னுடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டாரா அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல கோபாலபுரத்துல வீடும் சொந்தமா காரும் திரைத்துறையின் மூலமாக வருமானத்தை ஈட்டி சொந்த உழைப்பில் வாங்கி சென்னையில் கோபாலபுரத்தில் வீடு சொந்த காரு ரெண்டாவது வாட்டி எம்எல்ஏ பஸ்ட் முறை குளித்தல இரண்டாவது வாட்டி தஞ்சாவூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அவர் இரண்டாவது முறையாக எம்எல்ஏ ஆகிறார் இப்ப நீங்க கணக்கு போட்டுக்கிட்டு நாற்பத்தி எட்டுல ஜெயலலிதா பிறந்தாங்கன்னா அறுபத்தி ரெண்டுல என்ன வயசுன்னு மூன்றாவது முறையாக அவர் எம்எல்ஏ சைதா பேட்டையில திராவிடம் அமைத்து விட்டது அண்ணா தலைமையில் அப்பொழுது அவர் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர் அமைச்சர் ஆவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல வறுமையின் காரணமாக ஜெயலலிதா அம்மா திரைப்படத்துறையில் நடிக்க வருகிறார் ஆனா நீங்க இந்த இந்த அரங்கை விட்டு வெளியில போய் வெளியில இருக்கிற டீக்கடையிலயோ ஒரு அண்ணாச்சியோ கேட்டு பாருங்க டீக்கடை காரங்க கிட்டயோ ஜெயலலிதா அம்மா பெரிய பொடி சொரங்கலாம் சின்ன பிள்ளையிலேயே கலைஞர் அவர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தாராம் எத்தனை நாளைக்குடா நான் நாட்டு மகளை ஏமாத்த போறீங்க ஜெயலலிதா பிறப்பதற்கு முன்பாகவே பல லட்சம் ரூபாயை வருமானமாக திரைத்துறையில் ஈட்டியவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் சில சொல்லி சொல்லி வந்து ஒருவேளை இதெல்லாம் விரும்ப மாட்டார் கூட எனக்கு தெரியல கொஞ்சம் எதுக்கு அண்ணன் தப்பா எடுத்துக்காதீங்க இல்லைன்னா நிறைய பேர் ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம இப்படியே ஏமாந்துட்டு இருக்க முடியாது சில விஷயங்களை உடைத்து பேசித்தான் ஆக வேண்டும் மூணு விஷயங்களை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன் தமிழர்களுக்கு என்ன செய்தார் தமிழின விரோதி ஈழத்தமிழர் விரோதி இப்படிலாம் பேசுறாங்கல்ல கலைஞர் கொண்டு வந்தார் நான் எங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் கால் பண்ணி சொல்றார் இருக்கிறார்கள் கோபால் இருக்கிறார்கள் எல்லாருக்கும் தெரியாது இலங்கையில நம்ம பக்கத்து நாடு இலங்கையில ரெண்டு தமிழர்கள் இருக்காங்க ஒன்னு அங்கே இருக்கக்கூடிய பூர்வகுடி தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் இன்னொன்று மலையக தமிழர்கள் மலையக தமிழர்கள் வேலைக்கு போனவங்க இங்கிருந்து வேலைக்கு போய் அங்கே தேயில தோட்டம் இருக்கும் நிறைய டீ எஸ்டேட் டீ எஸ்டேட்ல வேலை பார்ப்பாங்க அந்த நாட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணுது அந்த நாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் உங்க நாட்டுக்கு போங்கன்னு இந்தியாவுக்கு அனுப்பிடுச்சு எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டான் இப்ப இவங்களுக்கு வேலை வாய்ப்பா கொடுக்கணும் என்ன செய்யறதுன்னு தெரியல டாக்டர் கலைஞர் ஒரு திட்டத்தை தொடங்குகிறார் தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம் உருவாக்கி இங்கே தேயிலை தோட்டங்களை அரசே வாங்கி ஒரு தனியாக ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கி மலையகத் தமிழர்கள் பல்லாயிரம் பேரை வேலையில் அமர்த்தி அவர்களினுடைய பசி பஞ்சம் பட்டினியை போக்கி அழகு பார்த்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழர்களுக்கு இடஒதுக்கீட்டு தமிழ்நாட்டில் இருந்துச்சு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல இங்க பிசி எம்பிசிக்கெல்லாம் எல்லாம் இடஒதுக்கீட்டு இருக்குல்ல ஈழத்தமிழர்களுக்கும் இடஒதுக்கீட்டு இருந்துச்சு தொண்ணூத்தி ஒன்றில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை எடுத்துட்டாங்க தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ் படுகொலைக்கு பிறகு மீண்டும் தொண்ணூத்தி ஆறில் முதலமைச்சரான நம்முடைய முத்தமிழஞர் டாக்டர் கலைஞர் அந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து வயது வரம்பிலும் தளர்வுகளை கொடுத்து ஈழத்தமிழர்கள் பல பேர் மருத்துவர்களாக பொறியாளர்களாக பட்டதாரிகளாக உருவாகி பணிக்கு சென்றார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அதையும் உடச்சரணும் ஹிந்துக்களுக்கு விரோதி கலைஞர் உண்மையா அப்படியா மைப்பா ஒரு தீவிர வைணவர் பாசுரங்களை எல்லாம் மிக அழகாக பாடுவார் பல வரலாறுகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நம்முடைய துக்ளக் ரமேஷ் உள்ளிட்டவர்களை வைத்துக்கொண்டு நான் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது நான் இவங்க இல்லைனாலும் போய் சொல்ல மாட்டேன் ஒரு உண்மையை சொல்லுவோம் திருக்குறங்குடி திருக்குறங்குடின்னு ஒரு ஊர் நெல்லை மாவட்டத்தில் இருக்கு உங்களுக்கு இன்னும் மாதிரி சொல்லணும்னா அந்த பாடி போயிருக்கீங்களா சரணா ஸ்டோருக்கு போயிருப்பீங்க எல்லாரும் அதுக்கு கம்பெனி இருக்கு அந்த கம்பெனிக்கு பேர் டிவிஎஸ் பெரிய கம்பெனி அந்த டிவிஎஸ் பஸ் முன்னாடி பஸ் ஓடிச்சு பெரிய கம்பெனி அவங்களுக்கு சொந்த ஊர் அந்த ஊர் திருக்குறங்குடி டிவிஎஸ் அதான் அந்த டிக்கு திருக்குறங்குடின்னு பேரு அந்த திருக்குறங்குடியில ஒரு பெரிய பெருமாள் கோவில் பெரிய பெருமாள் கோவில் அந்த பெருமாள் கோயில் ஒரு சிவன் சன்னதி அந்த சிவன் சந்நிதியை செல்வி ஜெயலலிதா அவர்கள் அகற்றி விட்டார் ஏன் அகற்றினார்கள் என்பதை நான் இங்கே பேச விரும்பவில்லை அதை வேற ஒரு இடத்துல பேசிக்கிறேன் விட்டுருங்க ஆனால் அகற்றி விட்டார் ஏன்ட்டா அன்னைக்கு ஒருத்தர் கேட்டார் சார் கலைஞர் ஹிந்துக்களினுடைய அப்படின்னு ஆரம்பிச்சார் நான் சொன்னேன் என்ப்பா எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை பெருமாள் கோயிலுக்குள்ள இருந்த சிவன் கோயிலை அகற்றிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்துக்களின் பாதுகாவலர் நீ சொல்ற நாங்க கும்பிடுற ஐயனாறு சுடல கோயிலுக்கு எல்லாம் கிடா கோழி எல்லாம் வெட்டி சாமி கும்பிட்டு இருந்தோம் அதெல்லாம் வெட்டக்கூடாதுன்னு அந்த அம்மா சட்டம் போட்டாங்க அதை நீங்க ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் அப்படின்னு அந்த அம்மாவை சொல்றீங்க ஆனால் இந்த கிராம கோயில் இருக்கு பாருங்க இங்க போனீங்கன்னா அந்த சின்ன சின்ன கோயிலா இருக்கும் அந்த கோயில் எல்லாம் பூசை பண்ணுவாங்க பூசாரிகள் கிராம கோயில் பூசாரிகள் அந்த கிராம கோயில் பூசாரிகளுக்கு நல வாரியம் அமைத்து ஏராளமான நலத்திட்டங்களை தந்தவர் முத்தமிழஞ்சர் டாக்டர் கலைஞர் அவர் எப்படா ஹிந்துக்களின் விரோதியாக போவார்னு கேட்டேன் அப்ப பூசாரிகளுக்கு நல வாரியம் தந்தவர் ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்தவர் ஹிந்துக்களுக்கு பிற்படுத்தப்பட்டோருக்கான மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கான பட்டியலை உருவாக்கியவர் அருந்ததியுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தவர் இப்படி பார்த்து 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 தமிழ் சமூகத்தை கட்டி எழுப்பிய ஒரு மாபெரும் தலைவன் அந்த தலைவனை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது பெரும் மகிழ்ச்சி நேரம் இல்லை நான் நிறைய பேசணும்னு நினைச்சது நான் ரெண்டு செய்திகளை மட்டும் சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடுறேன் சோவையும் நம்முடைய மறைந்த மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு சோ அவர்களையும் வாலியை பற்றியும் பேசினார்கள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கலைஞரோடு தொடர்புடைய ஒரு செய்தி இந்த வடகலை தென்களை சண்டை அடிக்கடி நடக்கும் வைணவர்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ கூட காஞ்சிபுரம் கோயிலில் சண்டை வடகளை தென்கலைன்னு ரெண்டு பிரிவு வைணவர்களில் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அடிக்கடி அடிப்படிலாம் கூட நடக்குது சண்டையெல்லாம் போட்டுக்கிறாங்க அப்படி ஒரு பிரச்சனை ஸ்ரீரங்கம் கோயில் யானைக்கு நாமம் எப்படி போடுறதுங்கிறது வடகளைக்கும் தென்கலைக்கும் பிரச்சனை வந்துடுச்சு கலைஞரை வச்சுக்கிட்டு நடந்த நிகழ்வு இது அப்போ இப்படி யானை போடுற இப்படி நாமம் போடுறதா அப்படி நாமம் போடுறதா அப்படின்னு சண்டை இதுல யானை பிச்சுக்கிட்டு ஓடிடுச்சு இதை பத்தி பேசுற வாலி சொல்லுகிறார் ஒருத்தர் சொன்னார் யானைக்கு மதம் பிடித்து விட்டது அது ஓடி விட்டது என்று சொன்னார் நான் சொன்னேன் யானைக்கு மதம் பிடிக்கவில்லை அதனால் ஓடியது என்று சொன்னேன் என்று வாலி சொன்னார் சொல்லிட்டு வாலி சொல்றாரு இதை நான் சொன்ன உடன் கலைஞர் சொன்னார் அவர் அவர் ஒரிஜினல் பேர் என்னங்க வாலி பேரு ரங்க ரங்கராஜன் இதை ஸ்ரீரங்கத்து ரங்கராஜன் ஆகிய நீங்கள் சொன்னதால் தப்பித்தீர்கள் கருணாநிதி ஆகிய நான் சொல்லி இருந்தால் நாளைக்கே என மழை பெரியும் நாரா மழை பெய்யும் அவர் எல்லாவற்றிலும் ஒரு அழகியலை கலந்து பேசக்கூடியவர் ஒரு நிகழ்வுல நண்பர் ஒருவர் சொன்னது கலைஞருடைய அவர் ஒரு வாழும் லைப்ரரிங்க நான் இப்ப இப்ப சொல்றேன் ஐந்து முறை முதலமைச்சர் இல்லையா பதிமூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர் இந்தியாவின் மாபெரும் இயக்கமான திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு அரை நூற்றாண்டு காலம் தலைவர் இதுவரை இந்திய அரசியலில் இப்படி ஒரு சாதனையை எவரும் நிகழ்த்தியதில்லை இனி நிகழ்த்த போவதும் இல்லை அவர் ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி கிளிக் பண்ணா எல்லாம் வரும் அப்படி ஒன்று வந்துச்சு நம்ம ஒன்றிய அரசுல மத்திய அரசில் நம்ம எல்லாம் இடம் பிடிச்சிருக்கோம் அப்ப திமுக இப்போ மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க என்ன கேட்குறாங்க நீங்க எல்லாம் ஒன்றியத்துல ஆட்சியில் தானே இந்த காவிரி நீர் பிரச்சனை காவிரி நீர் பிரச்சனை பற்றி காவிரி நீர் பிரச்சனை நீர்வளத்துறை அமைச்சகத்தை வாங்கி இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கலாம் அல்லவா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்ட உடனே எல்லாம் கைத்தட்டி சூப்பர் மாட்டிக்கிட்டீங்க எங்க இந்த ஊடகத்தை வச்சலும் கிடுக்குப்பிடி கேள்வி அப்படின்னு அந்த மாதிரி கிடுக்குப்பிடி கேள்வி போட்டாங்க ஜெயலலிதா அம்மா மாட்டிக்கிட்டாரு கலைஞர் அப்படின்னு எல்லாரும் நினைத்த பொழுது கலைஞர் ரொம்ப கூலா சொன்னார் சுதந்திர இந்திய வரலாற்றில் இதுவரை இரண்டு மாநிலங்களுக்கு இடையில் நதிநீரில் பிரச்சனை இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த இரண்டு மாநிலங்களைச் சேர்ந்த யார் ஒருவரும் இதுவரை நீர்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டதில்லை ஜெயலலிதாவுக்கு இது தெரியவில்லை தாரு இந்த அம்மா பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு நான் சொன்னது தப்பாயிடுச்சா ஐஏஎஸ் ஆபீசர் எல்லாருக்கும் போன் அடிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து லிஸ்ட் எடுங்க யாராவது ஒரு வராது நீர்வளத்துறை அமைச்சர் அப்படி இருந்திருக்காங்களான்னு எடுங்க ரெண்டு ஸ்டேட் ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில இப்ப நமக்கும் கேரளா நமக்கும் கர்நாடகா இப்படி பிரச்சனை இருக்குன்னு வைங்க ஏதோ ஒரு மாநிலத்தில இருந்து ஒரு நீர்வளத்துறை அமைச்சர் இருந்திருப்பாரு அப்படி எடுங்க எடுத்து நம்ம அதை முறியடிச்சிருவோம் கலைஞர் சொன்னது தப்புன்னு அதிகாரிகள் தேடுறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க அம்மா தேடவே வேண்டாம் நீங்க சொல்றதுனால தேடுறோம் கலைஞர் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் அவர் வார்த்தை கல்வெட்டுகளை போல சோ அப்படி ஒரு மிக மாபெரும் தலைவர் வாழ்ந்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பதே என்ன ஆனது ஒரு மிகப்பெரிய பெருமை நான் எனக்கு கலைஞரை பத்தி பேசணும்னு சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கண்ட்ரோல் பண்றதே ரொம்ப கஷ்டம் நான் சபை நாகரிகம் கருதி வந்து நிறைவு செய்கிறேன் நிறைய செய்திகள் இருக்கிறது பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மா சுப்பிரமணியன் அவர்கள் நீங்க அவரை வந்து நான் அப்போ அப்பப்ப நினைப்பேன் அவர் அமைச்சராக ட்ரில் மாஸ்டரானு எங்க ட்ரில் மாஸ்டர்லாம் அப்படி தான் இருப்பாரு அவ்வளவு எனக்கு கொஞ்சம் பொறாமையா அப்படின்னா லைட்டா பொறாமதான் ஏன்னா நம்ம அப்படி எக்ஸசைஸ் செய்யணும்னு நினைப்போம் செய்ய முடியாது ஏன்னா நள்ளிரவு நாலு மணிக்கு எந்திக்கிறாரு அவர்கிட்ட கேட்டா அது அதிகாலயங்கிறாரு நமக்கு அது நள்ளிரவு அப்படி வந்து அவ்வளவு மக்கள் பணி நீங்க இந்த தேர்தல் நேரத்தில் சொல்லுவோம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வரும்னு யார் வரவங்களும் தெரியல அவர் வந்திருக்கிறார் பல வாட்டி நான் அதை பார்த்திருக்கிறேன் அவருக்கு எப்பொழுதெல்லாம் பொதுமக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக அலைபேசியில் அழைத்து ஐயா இப்படி ஒரு பிரச்சனை மருத்துவமனையில் இப்படி ஒரு பிரச்சனை இவங்களுக்கு இப்படி ஒரு உதவி தேவை என்று சொன்னால் அந்த உதவியை அவ்வளவு செவனே செய்யக்கூடியவர் நீங்க வாய்ப்பு இருந்தா நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன் கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள் தாய்மார்களுக்கு நீங்க வந்து அமெரிக்கா ஐரோப்பா ஜூ ஜ துபாய்க்கு போய் சுத்தி பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கும் ஆனா உங்க வீட்டுக்காரரு கூட்டி போக மாட்டாரு அதனால நீங்க என்ன பண்ணுங்க குறைஞ்சபட்சம் அந்த கிண்டியில் ஒரு மருத்துவமனை இருக்கு நம்முடைய இந்த அரசு நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் உள்ளிட்டவர்களுடைய பெருமுயற்சியால் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனைன்னு கிண்டில ஒன்னு இருக்கு நீங்க செக்அப்லாம் போக வேண்டாம் நீங்க எல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும் நோய் நொடியோட போக வேண்டாம் சும்மா போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க ஒரு நாள் போய் பார்த்துட்டு வாங்க நான் சவால் விடுறேன் உலகத்தரத்தில் இப்படி ஒரு மருத்துவமனையை வேறு எந்த நாட்டிலும் காண முடியாது அப்படி ஒரு மருத்துவமனை இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையை அவ்வளவு சீரோடும் சிறப்போடும் நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி நம்முடைய மரியாதைக்குரிய தமிழிச்சி தங்கபாண்டியன் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றேன் நன்றி